Tamil tips T V நேயர்களுக்கு என் இனிய அழகான காலை வணக்கங்கள். இன்றைக்கு நான் இந்த காணொளி மூலம் கொழுப்பை கரைக்க கொள்ளை எப்படி பயன்படுத்துவது என்றுதான் சொல்லித்தரப் போறேன். இளைத்தவன் நல்ல விதைப்பான், கொழுத்தவன் கொள்ளு விதைப்பான் என்று சொல்லி நமது முன்னோர்கள் அந்த காலத்திலேயே கொழுத்தவனுக்கு கொள்ளுதான் என்று சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அவங்க ஏன் அப்படி சொல்லியிருக்கிறாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, உடலில் உள்ள கெட்ட கொழுப்பை குறைக்கும் சக்தி கொள்ளுக்கு இருக்கிறதால் தான் கொழுத்தவன் கொள்ளு விதைப்பான் என்று அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. சனி நேயர்களே, அப்படிப்பட்ட கொள்ளுவை எப்படி பயன்படுத்தினால் தொப்பையை கொழுப்பை கரைக்கலாம் என்று சொல்லி நாங்கள் பார்க்கலாம். ஓகே, ஐந்து கிராம் கொள்ளுடன் சிறிது கறிவேப்பிலை சேர்த்து நன்றாக அரைச்சிக்கோங்க. இதை ரெண்டு டீஸ்பூன் அளவு எடுத்து சாதத்துடன் சேர்த்து நல்லெண்ணெய் விட்டு பிசைந்து சாப்பிட்டு வந்தால் கொழுப்பு காணாமல் போய்விடும், உங்கள் தொப்பையும் காணாமல் போய்விடும். மற்றும் கொள்ளை வேக வைத்து அரைத்து வடிகட்டி சிறிது இஞ்சி, பூண்டு, சீரகம் சேர்த்து தாளித்து ரசமாகவும் குடிக்கலாம். இதை சாதத்துடனும் பிசைந்து சாப்பிடலாம். இவ்வாறு கொள்ளை பயன்படுத்தினாலும் உங்கள் தொப்பை விரைவில் மறைந்துவிடும். மற்றும் கொள்ளுவில அதிகளவு மாச்சத்து இருக்குன்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட இந்த கொள்ளு பருப்பை ஊற வைத்து அவித்து சாப்பிடலாம். விரும்பியவர்கள் வறுத்தும் சாப்பிடலாம். இப்படி சாப்பிடுவதன் மூலமும் தேவையில்லாத கொழுப்புக்கள் விரைவிலேயே கரைந்துவிடும். முன்னாள் இரவு ஒரு ஐம்பது கிராம் கொள்ளை தண்ணீரில் கழுவி பிறகு எழுநூற்றி ஐம்பது மில்லி லிட்டர் தண்ணீரில் ஊற வச்சுக்கோங்க. பிறகு காலையில் வேக வைத்து அதை வடிகட்டி அந்த தண்ணீரில் கொஞ்சம் வெல்லம் கலந்து வெறும் வயிற்றில் பருகி வர வர நாளடைவில் உங்களுள் உடலில் உள்ள கெட்ட கொழுப்புக்களும் கரைஞ்சு உங்களோட தொப்பையும் காணாமல் போய்விடும். சரி நேயர்களே, இன்றைக்கு நான் தொப்பையை குறைக்க, அதாவது கொழுப்பை கரைக்க இந்த கொள்ளை எப்படி பயன்படுத்துவது என்று சொல்லி நான் உங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறேன். மீண்டும் ஒரு பயனுள்ள காணொளி மூலம் சந்திக்கும் வரை தற்காலிகமாக உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். தொடர்ந்தும் தமிழ் டிப்ஸ் டிவியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.